கொஞ்சம் பேர் இடம்பெயர்ந்து வேறு வேறு இடங்களுக்கு சென்றிருக்கின்றார்கள். என்ன ஐயா இடம்பெயர்ந்து போறீங்களோ? முழங்காலுக்கு மேலே தண்ணி நிற்கிது, போறார் பாருங்க. எப்படி மழை?
ஐயோ, என்னடா இப்படி கேட்குறீங்களே?
எங்கள் முழங்காலுக்கு மேலே எல்லாம் எனக்கு தண்ணி.
ஆ பார்த்தீங்கன்னா நல்லூர் கந்தசுவாமி கோயில் இந்த கோபுரம் தெரியுது பாருங்க. ஐயா அங்கால போயிடாதே, கடவுள் உங்களை கோயில் பக்கத்தில் இருக்கிறபடியா கும்பிடலாமே, வரக்கூடாது.
முருகனை வர முருகனே வெள்ளத்துக்கு மிதக்கிற
அதான் என்ன.
இந்த ரோட்டு அதுகள் போடுறாங்க, கொஞ்சம் இந்த உயர்த்தி போட்டுருக்கலாம்.
இந்த தண்ணி தேங்கி நிக்கி. இது அப்புறப்படுத்துறதுக்குரிய ஒரு மாநகர சபைக்கு வசதியும் தொழில்நுட்பம் இல்லைன்னா பிறகு நீங்க மாநகர சபை என்று வச்சிருப்பான்.
ம் வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று சொன்னால், உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இலங்கையில் வந்து காலநிலை சீர்கேடு காரணமாக பல மாவட்டங்கள் பல கிராமங்கள் வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் வந்து நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால், யாழ்ப்பாணத்தில் நல்லூர் கோயில் பின் வீதியெலாம் நிற்கிறோம். இந்த வீதியில் வந்து வழமையாக ஒவ்வொரு வருடமும் வந்து மழை வந்தால் வெள்ளம் பாடுறது தான். ஆனால் இந்த முறை அதிகமாக வெள்ளம் வந்து மக்களோட வீடுகளுக்குள்ளே த தண்ணி போய் மக்கள் எல்லாம் இப்போ கொஞ்சம் பேர் இடம்பெயர்ந்து வேறு வேறு இடங்களுக்கு சென்றிருக்கின்றார்கள். இந்த வீதியில் வந்து எப்படி தண்ணி இருக்குது, மக்கள் என்னென்ன பிரச்சனைகளை முகங்கொடுக்கின்றார்கள் என்பது தொடர்பாக இந்த காணொலி அமையிருக்கிறது. எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் தாங்கோ. இப்போ காணொலிக்குள்ளே போகலாம் வாங்கோ.
சாமி எங்க இஞ்சால வாருங்கள். மலையே கோயிலடி பக்கம் என்ன மலையே?
மழையா கடவுளே, என்ன மழை சாமி!
ஆ ஏன்னா கோயில் அது?
போய் ஃபுல்லாக வெள்ளம் மேலே முழங்காலுக்கு மேலே எல்லாம் எனக்கு தண்ணி.
ஆ கோயில் அவங்க சுத்த வர நிற்கிது நல்ல கோயிலை சுற்றி.
கோயில் சுற்றி வர தண்ணி.
ஆ பைக்கில் வந்தேன்னா நான் ஒருக்கா சுற்றி பார்ப்போம்னு வந்தேனா.
அங்கே காரெல்லாம் புதஞ்சு போய் நிற்குது தண்ணிக்குள்ள காரெல்லாம்.
ஆ நீங்கள் எப்படம் சும்மா சுற்றி பார்க்க வந்தீங்களா இல்லாட்டி சா சாமி கும்பிட வந்தீங்களா?
நாங்கள் தாவடி சும்மா ராயால வேலை சும்மா சுற்றி பார்த்துட்டு
ம் அதான் மலைக்கு என்ன இருங்க குடிய கையில் வச்சுக்கொண்டு.
மாலை போட்டிருக்காங்க அப்படி போகல.
ம் ம் சரி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி கோயிலுக்கு போகிற வீதி உண்டு. இது எங்கே இருக்குன்னு சொன்னால் அந்த கைலாச பிள்ளையார் கோயிலால் நல்லூர் பின் வீதிக்கு போய் இந்த வீதி ஏறும். இப்போ இந்த முழங்கால் அளவுக்கு தண்ணி நிற்கிது. பைக்கில் வந்தேன்னா ஒருக்கா சுற்றி உங்களுக்கு ஒருக்கா காட்டலாமண்டு பைக்கான இதுக்கு ஓடினா சைலஞ்சருக்கெல்லாம் தண்ணி போய் நின்றுடும். அதால் வந்து நான் உங்களுக்கு நடந்து நடந்தால் இந்த வீடியோ எடுத்து காட்டுறேன்னு பாருங்க. வீடுகளுக்கு எல்லாத்துக்கும் தண்ணி போட்டுது. உண்மையில் என்ன சொல்கிறது, இலங்கையில் பல பல இடங்களில் பல மாவட்டங்களில் பல கிராமங்களில் மக்கள் எல்லாம் சரியான மாதிரியே கஷ்டப்படினோம். ஐயா அங்கால போயிடாதே அங்கால.
நடந்து போகலாம்.
ஆ
போய்னா இந்த பீ ரோடு போவாங்க, பருத்தி ரோடு, இந்த பஸ் போகிற ரோடு போவாங்க.
ஆ
போய் முன்பக்கம் அவங்க சிவன் கோயிலுக்கும் சரவணா புடவை கடை அதுக்காக கொஞ்சம் நடந்து போகலாம்.
ஓ நாங்கள் சுற்றி பார்க்கலாம் தானே?
ஓ, சுற்றி பார்க்கலாம்.
ஆ கோயில் முன்பக்கமெல்லாம் தண்ணியோ?
ஓ, எல்லாரும் தானே.
ஆ ஆனால் இதான் முதல் தர வேணும் ஐயா இந்த இடத்துல தண்ணி இப்படி வாடுறது.
இல்லை, இதுக்கு முன்னே ஒரு அந்த சுனா நிசா புயல் என்று வந்து ரெண்டாயிரத்தி நாலு அதுக்கு நியாயம் வரலாம்.
ஓ ஓ ஓ ம் ம் ஆனால் இப்போ எல்லா வீடுகளுக்கும் தண்ணி நிற்க நினைக்கிறேன்.
இந்த இதை இந்த வெள்ளம் இல்லை.
என்ன உங்க என்ன
ம் ஓ, உயரமான வீட்டுக்கு எதிராக மற்ற மொழி வருவீங்க.
நீங்கள் எந்த இடமே?
ஓ,
சரி ஐயா, நன்றியா.
நல்ல சிவங்களுக்கு முன்னாடி.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா வீதிகளும் வந்து தண்ணியால் மூழ்கி இருக்குன்னு தான் சொல்லலாம். எல்லா வீடுகள்லையும் தண்ணி வந்துருக்கு பாருங்க. வீட்டுக்குள்ளே எல்லாம் இனி தண்ணி போகும் கொஞ்சம் மழை பெஞ்சுதேண்டா.
இந்த தண்ணியில் நடக்கிறதே பயமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் பாம்புகள் எல்லாம் வந்து ஒவ்வொரு இடங்கள்லேருந்து சேர்ற தண்ணி தான் இந்த வீதிகளுக்கு வர்றது. பாம்புகள் பூச்சிகள் அப்படி இப்படின்லாம் நிற்க கொஞ்சம் பயமாக தான் கிடக்குது. என்ன நீங்களும் தூர தூர இடங்கள்ல இந்த வீடியோ பார்ப்பீங்க, நீங்களும் பார்க்கணும் யாழ்ப்பாணத்தில் என்னென்னலாம் நடக்குதுன்று. அதுக்காண்டி தான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்பயும் மழை பெஞ்சோன்னான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரு ஐயா ஒரு ஆள் முழங்காலுக்கு மேலே தண்ணி நிற்கிது போகிறார் பாருங்க. இது வந்து யாழ்ப்பாணத்தில் தான் இந்த வெள்ளம் ஒன்று ஏற்பட்டிருக்கு. நிற்க போகுது சைலன்சர் தண்ணி போய். ஓ அங்கால கொஞ்சம் கூட அண்ணே, இதுக்கால போட்டு போங்க அப்படின்னு குறுக்கப்பா அதானே பின்னு பாருங்க தண்ணி உள்ளுக்கு வர போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லூர் கந்தசுவாமி கோயில் இந்த கோபுரம் தெரியுது பாருங்க. வாங்க இதால போவாங்க அரசடியால சக்க தண்ணி. ரெண்டு நாளில் போன படியே சொன்னாங்க. ஒரு அக்கா ஒரு ஆள் வாரா. அம்மா இந்த இடமே எப்படி மழை?
ஐயோ என்னடா இப்படி கேட்கிறீங்களே.
ஆ
மழை வெள்ளம் இந்த முறை குடி எழுப்பி எல்லா வீட்டுக்கே தண்ணி தான்.
எல்லாட்ட வீட்டுக்கு
ஓ இப்போ முருகனுக்கும் தண்ணி தான்.
என்னம்மா
முருகனும் தண்ணி தான் மிதக்கிறார்.
நீங்கள் இந்த இடமா?
ஓ நல்லூர் தான் எங்களுக்கு சொந்த இடம்.
ஆ ஆ ஆனால் இது வரைக்கும் இப்படி வந்ததில்லை.
இப்போ மூன்று வருஷத்துக்கு முதல் வந்தது, அதுக்கு பிறகு இப்போ வந்திருக்கு.
ஆ வந்திருக்கு.
அதுக்கு முதல் இந்த நிசா புயல் ஒன்று வந்தது.
எல்லாட்ட வீடுகளுக்கும் தண்ணி வந்திருக்க மாட்டேன்.
எல்லா வீட்டுக்கே தண்ணி தான்.
அப்போ என்ன சமையல் சாப்பாடு எல்லாம் என்ன மாதிரி?
என்ன இப்போ எங்களுக்கு ஒரு ஆட்கள் சமைச்சு தெரியல. நாங்களாம் நல்ல ஆதீனத்தில் இருக்கிறோம்.
ஆ ஆ
சாமியார் இடம் தந்தவர், அதில் இருக்கிறோம். எங்களோட தம்பி ஒரு ஆள் அங்கே சமைக்கிறார், சாப்பாடு எல்லாருக்கும் கொடுக்குறார்.
ஆ கொடுக்குற.
ம்
ஆனால் பொதுவாக இப்போ எல்லாருக்கும் வந்து இப்போ வீட்டில் சமைக்கிறதெல்லாம் நிலமெல்லாம் மூறுமன்னு நினைக்கிறேன் என்ன?
எல்லாமே எல்லாம் விட்டுட்டோம். இங்கே பாருங்க, எல்லாத்தையும் நீங்கள் பார்க்குறீங்க, இப்படி எடுத்து பாருங்க. உங்க எல்லாட்ட வீடுகளுக்கே தண்ணி தான்.
ஆ ஆ ம் இப்போ சிட்டிக்கே இருக்கிறாக்களுக்கு எப்படி என்றா இப்போ நான் நினைக்கிறேன் கிராமங்களில் இருக்கிறார்கள்ன்ற பாடு கதை முடிஞ்சுது என்ன?
அதுதான் குடி மூழ்கிடும் அவ்வளோ.
ஆ ஆ ஆ ஆனால் என்ன கடவுள் உங்களை கோயில் பக்கத்தில் இருக்கிறபடியாக கும்பிடலாமே, வரக்கூடாது.
முருகன் வரக்கூடாது, முருகனே வெள்ளத்துக்கு மிதக்கிற.
அதான் என்ன ஏனக்கா இது இது வந்து இப்போ இது மாநகர சபைன்ற.
இது வந்து ஐயா என்ன சொல்லுங்க, இது குளம் பக்கத்துல இருக்குது.
ஓ
இது ஏற்கனவே பள்ளமான இடம். இது காலங்காலமாவே இப்ப எங்களுக்கு எனக்கு இப்ப நாற்பத்தொன்பது வயதாகுது, நாற்பத்தொன்பது வருஷமாவே இப்படித்தான் இந்த ரோட்டு அதுகள் போடுறாங்க. கொஞ்சம் இந்த உயர்த்தி போட்டிருக்கலாம் ராசா.
ம்
மற்ற அந்த குளம் எல்லாம் தூர்வாரி இருந்தா இவ்வளவு வெள்ளம். ஆனா இது இலங்கை
அதான் இப்படியே செம்மணிக்கால தண்ணியை விடக்கூடிய மாதிரிக்கு வாய்க்கால்கள்.
அப்படி செய்யலாம். இந்த எங்கட குளத்தையே தூர்வாருன்னா இந்த தண்ணி எல்லாம் அங்க இழுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஆ அதானே என்ன?
ம் வந்து பாக்குறவே தான் ஒவ்வொரு இதுகளுக்கையும் செயற்பாடுகள் இல்லை.
அப்போ என்ன செய்யலாம் அதுக்கு?
இதுக்கு அரசாங்கத்தால ஏதாவது ஓ இப்போதைக்கு அதுதான் சார் நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்குது ஐயா.
நிவாரணங்கள் கொஞ்சம் கொடுத்தானே எல்லாமே நம்ம. ஆனால் உங்க சிட்டிக்கு உங்கள் தரவழியானாக்களும் கொடுக்க தேவையில்லை. ஏன் வசதியானாக்களா இருக்கு நல்லூரோட.
ஐயா மழை வெள்ளம் சிட்டியாக்கள் இல்லை, கிராமாக்கள் இல்லை தானே என்ன ராசா?
அதானே என்ன? ம் அது சரி, எல்லாருக்கும் உண்டுதான். ஆனாமா உண்மையில வந்து என்ன சொல்றது, சிட்டியில இருக்கிறாக்களோட ஒப்படைக்க கிராமங்கள்ல கஷ்டப்பட்டு இருக்கிறாக்கள் மேல பாவங்களே நம்ம.
கஷ்டம் உண்மைதான் உண்மைதான். இல்லை இங்கே கூட மேல் வீடுகள் இல்லவே அந்த இடத்துக்கு போய் இருந்துருவீங்க.
ஓ
எங்களுக்கெல்லாம் அந்த வசதி இல்லை. நல்ல ஆதின சாமியார் எங்களை வந்து இருக்க சொல்லி இடம் தந்திருக்கிறார்.
ஆ
ஓ அதால் அதுகளில் இப்போ ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் அதுக்குள்ள இருக்கிறோம். இங்கே குடிமனையாக்கள் இருக்கிறோம்.
ஆ அப்ப பிரச்சனை இல்லை.
ஆமாம். ஓ
இப்ப இப்ப இங்க மழை நேரம் எங்க வெளியில வந்திருக்கிறீங்க?
இது ஐயா கடையில் போய் நான் வாங்குவோம். பிள்ளைகள் சின்னாக்களுக்கு திடீரெண்டல்லோ நாங்கள் கையிலே காசும் இல்லையே.
ஓ அதான்.
அதால் இப்போ போனோம் பார்ப்போம், கடை திறந்துருக்குமோன்னா எல்லா கடையும் பூட்டி கடையே வெள்ளத்தில் மூழ்கி போயிருக்கு.
ம் சரி சரி, நன்றி அம்மா.
நன்றி.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்துக்கு பின் வீதிக்கு வந்துட்டோம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி வெள்ளம். அதாவது ஐயா அங்கால போலாமே, அங்கால போலாமே. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நல்லூர் கந்தசுவாமி கோயிலின் கோபுரம் ஒன்று தெரியுது பாருங்க. இது முன்பக்கம் இல்லை, கோயிலின் பின்பக்கத்துல நிக்கிறோம். தண்ணியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காரை மூடுற அளவுக்கு தண்ணி இருக்குது. அது காலையும் இருந்தும் காரை ஓடிக்கொண்டு வரையினோம். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்று வருது பாருங்க, கவர்மெண்ட் பஸ் ஒன்று. மழை வெள்ளம் தெரிஞ்சு கொண்டும் இதுக்கால வெறியினம்ண்டா எனக்கு என்ன என்னென்று தெரியலை.
ஐயா, என்ன மாதிரி வெள்ளங்கள் எல்லாம் வந்திருக்குது, சுற்றி பார்க்குறீங்களோ?
இதுக்குள்ள ஓ இதுக்குள்ள எங்கட குடியிருப்புகள் எல்லாம் இருக்குது, வீடெல்லாம் தண்ணி.
ம்
இங்க இந்த வீட்டில் இருக்கிறவ எல்லாம் இங்கே ஆதீனத்தில் வந்திருக்கணும்.
ஆ
அதில் இந்த லிங்கங்கூல் பார் அந்த சைட் வீடு அந்த குளத்தோட உள்ள கடைகள் எல்லாத்துக்கும் தண்ணி ஊந்துருக்கு.
ம் ஆ ஆ
இப்போ அங்கே எங்கட கடைக்கெல்லாம் புரிச்சிக்கு எல்லாம் தண்ணி போய் சும்மா உயர்த்தி விட்டு கிடாது.
ஆ நீங்கள் அரசடி.
அரசடியில் நாங்கள் இதில் சிவன் கோயிலுக்கு முன்னால்
ஆ ஆ ஆ வளமையாக ஒவ்வொரு மலைக்கும் இப்படி இதில் வெள்ளம் பாறதா இல்லாட்டிக்கு இந்த முறை தானே?
இல்லை வளமே இதில் மாறாது. இங்கே என்ன மாநகர சபை பொறியியலாளர் இருக்கணும், திட்டமிடுறாக்கள் இருக்கணும். எந்த காலம் இதில் தண்ணி தான்.
ம்
அப்போ நாட்டு நகரத்தின் ஒரு பிரதான இடத்துல அதுக்குரிய ஒழுங்கா செய்யாமல் புற முனிசிபாலிட்டி இருந்தேன்னா இது என்ன வரி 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 பண்ணுறதும் குப்பை ரோட்டில் போட்டுட்டேன்னு கலைக்கிறான் நண்பையில்.
ம் ம் ம்
மற்ற குப்பை போடுற விஷயம், குப்பையை ஒழுங்கா எடுத்தால் குப்பையை நான் ரோட்டில் போடுது, அதுதான் விஷயம்.
அதான்.
இது இந்த தண்ணி நடுக அப்படி தனியாக திட்டமிடாமல் சும்மா செய்கிற வேலையெல்லாம்.
ம்
மணிவண்ணன் குளத்தை வெட்டினார் தண்ணி போகுதுன்ட்டு நாங்கள் இருந்தோம். இப்போ நாங்கள் வீட்டுக்கு இருக்க இல்லாமல் தண்ணி வந்து நீ அதுதான் விஷயம்.
ம் ம் அப்போ நீங்கள் இவ்வளோ சொல்கிற நீங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் எலெக்ஷன் வரைக்கும் நீங்கள் அதை பார்த்து போடலாம் தானே?
எலெக்ஷனில் பார்த்து போடுறோம், எலெக்ஷனில் சீரானவனார் வாரான்.
அதுதானே ஒவ்வொரு வாக்க சொல்லுவான் விஜய்.
ச சட்டத்தரணி அங்கே உழைக்கிறாங்க காணாமல் இஞ்சி அள்ளு களவெடுப்போம் இங்கே வாராது. இது இதுதானே நாட்டின் இது புதுசான அரசியல் இல்லையே, வளமையாக இதுதானே விஷயம்.
ம் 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 அப்போ இது இப்போ மழை வந்து ரெண்டு நாள் மூன்று நாளைக்கு தொடரும் என்று சொல்லி நாம் அப்போ நீங்கள் முன்னாயத்த பணிகளாக என்ன என்ன செய்திருக்கிறீங்க?
ஓ என்ன முன்னாயத்த பணியும் இதில் எதுவும் களப்பணி செய்கிறாங்க யாரும் அரச ஊழியர் உத்தியோகத்தர் யாரும் இருக்கணுமோ? முனிசிபாலிட்டி பக்கம் எதுவும் விசேட சேவைகள் இருக்கு, ஒன்றும் இல்லை. இப்போ தச்சல வீட்டுக்கா தண்ணி வந்தால் மோட்டில் உந்த வேண்டியான்னு, இல்லை என்றால் செத்து போகணும். வேறு என்ன செய்ய?
ம் ம்
காலமாக அது பக்கம் இதில் தண்ணி நிற்கிது. இந்த நகரின் ஒரு பிரதான இடத்துல இந்த தண்ணி தேங்கி நிற்கி. இது அப்புறப்படுத்துறக்குரிய ஒரு மாநகர சபைக்கு வசதியும் தொழில்நுட்பம் இல்லைன்னா பிறகு நீங்கள் மாநகர சபை என்று வச்சிருப்பாங்க.
ம்
இதில் பார்க்க பிரதேச சபைகள் சிறப்பாக செயல்படுதுன்னு சொல்லுவாங்க.
ம்
திரும்ப வச்சாலும் இந்தியாவில் வாங்க வச்சாலும் இந்தியாவில் திரும்ப அங்க போங்க. நான்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லூர் கோயிலின் முன் வீதிக்கு போய் கொண்டிருக்கிறோம். பாருங்கோ, மழையும் பெஞ்சு கொண்டிருக்கு, அதுக்கு மத்தியிலான் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன்.
சின்ன ஆட்கள் வந்து இடம் பார்க்கறதுக்காண்டி வந்திருக்கணும் நம்மளோட பாருங்க. என்ன ஐயா இடம் பேருந்து போறீங்களோ? என்ன சரப்பாலோட வீட்டுக்கு?